ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 1, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மக்கள் புத்தாண்டை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் புதிய உணர்வுகளையும் அணுகுமுறைகளையும் வளர்ப்பதில் அக்கறை காட்டுவதில்லை. அவர்கள் புதிய சிந்தனைகளையும் புதிய உற்சாகத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்போதும் மனச்சோர்வுடனேயே இருந்தால் நல் வாழ்க்கை வாழ்வதன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த எப்போது கற்றுக்கொள்வார்கள்? அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துபவர்களாக விளங்க வேண்டும். அதுவே தெய்வம் உள்ளுறைந்து இருப்பதற்கான அடையாளம். Happiness is union with God. ஆனந்தம் என்பது இறைவனுடன் ஐக்கியமாவதில் தான் இருக்கிறது. இறைவன் நித்யானந்த ஸ்வரூபன். உங்கள் தீய இயல்புகளை அகற்றி தெய்வத்தின் மீதான பிரேமையால் உங்கள் இதயங்களை நிறைத்திடுங்கள். நீங்கள் இறைவனுடன் ஒன்றாகி விடுவீர்கள். உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் அருள்வதற்கு நான் தயார். ஆனால் நான் வழங்க விரும்புவதை பெற நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? கவலைகள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். அவை கலைந்து செல்லும் மேகங்களைப் போன்று தற்காலிகமானவையே. இறைவனுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமைக்கும் உங்களுக்கும் இடையில் தந்தையோ தாயோ ஆசானோ யாரையும் அனுமதிக்காதீர்கள். பிரகலாதன், பரதன், பலிச்சக்கரவர்த்தி ஆகியோர் புகட்டிய பாடம் இதுதான். இறைவன் மீதான அவர்களின் விசுவாசம் மற்ற எல்லா உறவுகளுக்கும் அப்பாற்பட்டதாக இருந்தது. அத்தகைய பக்தர்களை இறைவன் ரட்சித்து காக்கிறான். இறைவனிடம் சரணடையுங்கள். மானிட சேவைக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என் ஆசிகள் உண்டு. பிரேமையை வளர்த்து கொள்ளுங்கள். சமுதாயத்திற்கு சேவை செய்யுங்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 29, 1998. புத்தாண்டு எப்படி இருக்குமோ என்று கவலைப்படாமல் இனி புதிதாக நன்கு வாழ்வது எப்படி என்று சிந்திக்க வேண்டும். மேலும் ஆனந்தத்தின் மூலாதாரமாக விளங்குபவனை பெறுவதற்கு முயன்றிட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.